மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நோயாளிகள் மற்றும் அவர்கள் உறவினர்களுக்கு நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக தினமும் 1000 பேருக்கு இலவச உணவு மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை 200-வது நாளாக நோயாளிகளுக்கு இலவச உணவுகள் வழங்கப்பட்டது. இந்த 200-வது நாள் விழாவில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனத் தலைவர் ஸ்டார் குரு 2000 பேருக்கு உணவு, குடிநீர் மற்றும் ஆப்பிள் பழங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் சட்ட ஆலோசகர் வக்கீல் முத்துக்குமார், ஹார்விப்பட்டி குமார் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். 200 நாட்களாக உணவு வழங்கி வரும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை தலைவர் ஸ்டார் குரு அவர்களுக்கு நோயாளிகள், அவர்களது உறவினர்கள், பொதுமக்கள், ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் உள்ளிட்டோர் பாராட்டுக்களை தெரிவித்தனர். இதுகுறித்து ஸ்டார் குரு கூறுகையில், ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்காக வந்து செல்லும் மக்களுக்காக இந்த திட்டத்தை தொடங்கினோம். இதற்கென நவீன முறையில் தனி சமையலறை அமைத்து 30 வேலையாட்களை நியமித்து உணவு தயாரிக்கிறோம். எனவே எங்களின் இந்த உணவு வழங்கும் சேவை தொடர்வதற்கு மாவட்ட ஆட்சியர், காவல் ஆணையாளர் மற்றும் மருத்துவமனை நிர்வாகமும் இணைந்து மருத்துவமனை வளாகத்திற்குள் உணவு வழங்க இடம் ஒதுக்கி தர முன் வர வேண்டும் என கூறினார்.
மார்ச் 8ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆகாய தாமரை ஃபுல்லாக நம்ம கல்பாலத்துல இருந்து க்ளீன் பண்ணி அது சுதாகர் கம்ப்ளீட்டா குப்பை எடுக்கிறதுல இருந்து படித்துறை பிளஸ் அங்க உள்ள வைகையை நம்ம எல்லாமே கண்காணிக்கிறதுக்காக கேமராவும் பொருத்திருக்கிறோம். எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு பொதுப்பணித்துறையும் காவல்துறையும் கமிஷனர் சார் அவங்க சாரும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க எங்களோட சமூக சேவைக்கும். ஸோ இந்த அரசு ராஜாஜி மருத்துவமனை நம்ம தொடர்ந்து 200 நாட்களாக நாங்கள் உணவு வழங்கிக்கிட்டு இருக்கோம். இன்றோடு 200 நாள் ஆகுது. ஸோ எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு முன்னாடி இருந்த டீன் வந்து முதல்வர் வந்து எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்திருந்தார். நீங்க உள்ளே வழங்கிக்கலாம், கேம்பஸ்குள்ளே வழங்கிக்கலாம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. 174 நாட்கள் நாங்க உள்ள வழங்கியிருந்தோம். தரமான ஃபுட்டு, யாருக்கு எந்த விதமான தொந்தரவும் கிடையாது, யாருக்கு எந்த இடத்துலுமே இல்லாம நாங்க உணவு வழங்கி கொண்டிருந்தோம். இப்ப சமீபமா நம்மளுக்கு நடந்த கல்கட்டா சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். அந்த சம்பவத்தோட எதிரொலி தான் நம்மளுடைய அவங்க எங்களுக்குன்னு இல்ல, எல்லா கேம்பஸுக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி தடை விதித்திருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியாளரிடம் போய் நான் மீண்டும் வலியுறுத்தினேன். இல்ல இப்போதைக்கு யாருக்கும் அங்க கேம்பஸ்குள்ள ஃபுட்டு கொடுக்க அலோடு இல்லை, வெளியே சொல்லிட்டாங்க. ஸோ அதை நாங்கள் மதித்து 175வது நாட்கள் இருந்து நாங்கள் 25 நாளா இங்கே தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். என்ன இது ஒரு பிரச்சனைனா, மக்கள் அங்கிருந்து வந்து வாங்கிட்டு போறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. ஏன்னா அவங்க பேஷண்ட்டை விட்டுட்டு வர்றதுக்கும் நோயாளிகளும் அவங்க வாங்கி நம்ம சாப்பாடை பயன்படுத்தணும். அந்த அளவுக்கு நாங்கள் தரமான ஃபுட்டை எப்பயும் சர்டிஃபிகேட் எடுத்து நல்லா செக் பண்ணி நாங்கள் உணவை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்கு என்ன எங்களோட கோரிக்கை என்னன்னா, இதை வந்து நாங்கள் இன்றோடு 200 நாள், ஸோ இதை நிறுத்த போறது கிடையாது. இது நாங்கள் தொடர்ந்து இந்த உணவு வழங்கி கொண்டே தான் இருப்போம். எங்களால் எத்தனை நாட்கள், 1000 நாட்களை நாங்கள் தாண்டுவோம் அப்படின்ற ஒரு முடிவோட தான் நான் முதல் படியை எடுத்து வச்சேன். என்னோட முதல் ஸ்டெப்பே 1000 நாட்கள். ஸோ இப்பதான் 200 நாள் நாங்கள் எட்டி இருக்கிறோம். இது எங்களுக்கு ஒரு நல்ல வறுமையில் வாடும் மக்களுக்கும் உணவு அவங்களால ஆக்கி கொண்டு வர முடியல. உள்ள இருக்கிறவங்களுக்கு 5000 பேர் வராங்க ஒரு நாளைக்கு. எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1000 பேருக்கு அவங்க கையில பணம் இல்லை, டீ குடிக்க கூட சுடுதண்ணி வாங்க கூட அவங்க கையில கண்டிப்பா பணம் இல்லை சார். அவ்வளவு வறுமையில இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வாட்டரு, தண்ணி பாட்டிலு, பழம், சாப்பாடு நம்ம கொடுக்கறது. ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1000 பேர் நம்ம பயனுள்ளதாக ஆக்குறோம். அது எங்களுக்கு ஒரு சரியான ஒரு தருணத்துல ஆஸ்பத்திரிக்குள்ளோ இல்லை வேற எங்கேயாவது ஒரு இடையூறு இல்லாத இடமா கொஞ்சம் கிடைச்சிச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார். இது ஏன்னா நாங்கள் தொடர்ந்து உணவு கொடுக்கலான்னு நாங்கள் இதை வந்து முயற்சி கொண்டே இருக்கிறோம், தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறோம். இதுதான் சார் எங்களுடைய இன்னைக்கு 200வது நாள். எல்லோரோட ஒத்துழைப்பும் இருந்தது. காவல்துறை, அரசு ஆசிரியர், மருத்துவமனை டீன், முதல்வர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எந்த விதத்திலையும் என்னை சேவையை வந்து நிறுத்த சொல்லி யாருமே எதுவுமே சொல்லல. உணவு மட்டும் உள்ள வழங்க வேணாம் மட்டும் சொல்லியிருக்காங்க சார். மற்ற விதத்துல வந்து நாங்க ஏழைகளுக்கு சேர வேண்டிய சாப்பாடு, வறுமையில் வாடும் வாழவர்களுக்கு, உணவு சமைக்க முடியாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த உணவு பயன்படுறாங்க. பேர் குருசாமி, ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.